அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் அவர்களை எதிர்பாராத விஷயத்தை மேற்கொண்ட நாம் தமிழர் கட்சியின் மருத்துவர்கள், இது குறித்த அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தற்போது தேர்தல் நாளே வெளியிட்ட பிறகு கூட நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் ஒதுக்காம இருக்கிறது அப்படின்றது தேர்தல் ஆணையம் மற்றும் ஒன்றியம் எந்த அளவுக்கு சேர்ந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சதி வேலையை செய்கிறாங்க அப்படின்றதால கண்கூட பார்க்க முடியுது. தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா என்னதான் நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் ஆதரவாக இல்லை அப்படின்னாலும் இந்த ஒரு விஷயம் அப்படின்றது கொஞ்சம் கூட ஏற்கும்படியாகவே இல்லை அப்படின்னும், தமிழ் மக்களுக்காக தனித்து நின்று போராடுறது ஒரு விஷயம் அப்படின்றதுனால இந்த மாதிரி சீமானுக்கு கடுமையான நெருக்கடிகளை தர்றது அவரை மேலும் உயரதான் வைக்குமே தவிர நிச்சயமாக தாழ்த்த விடாது அப்படின்னு மக்கள் ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய எக்ஸ் வலைத்தளங்களில் பதிவுகளாக போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயம் அப்படின்றது நாம் தமிழர் கட்சிக்கு இவங்கள விளம்பரம் பண்ணக்கூடிய விஷயமாக தான் இருக்கு அப்படின்னும், ஏன்னா அவங்களுக்கு கட்சி சின்னம் கொடுத்தா கூட அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய கட்சி வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி கட்சி சின்னம் தராம இன்னும் அவங்களை தனித்து வைக்கிறது மக்களிடம் அவங்களை தனித்து தான் காட்டுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் ஒவ்வொருவருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் குறித்து தங்களுடைய கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, மற்றொரு பக்கம் நாம் தமிழ் கட்சியுடைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களாகவே அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களிடம் மருத்துவ முகாம் போடுறதும் அதுவும் இலவசமாக நடத்துறதும் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை நாம் தமிழர் கட்சி பக்கம் திருப்ப வைக்கணும் அப்படின்ற முயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கட்சியின் தலைவரான சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்சி சின்னம் விவகாரத்திலேயே ரொம்ப பிஸியாக இருக்க ஒரு காரணத்தினால நம்மளாகவே தான் எல்லா வேலையும் பண்ணணும். ஏன்னா இது கட்சி கிடையாது குடும்பம் அப்படின்னும், தலைவர் துவண்டு போயிட்டாலும் நம்ம எல்லோருமே துடிப்போட வேலை செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டாக நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் நேரடியாக களப்பணியில ஈடுபடுறதும் சரி, தற்போது இந்த மாதிரி மருத்துவர்கள் இலவச முகாம் அமைக்கிறதும் சரி, எல்லா வகையிலுமே பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதாயம் தரக்கூடிய விஷயத்தை தான் நிர்வாகிகள் மேற்கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயமே நாம் தமிழ் கட்சிக்குள்ள எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கு அப்படின்றத காட்டுது. ஏன்னா பிற கட்சியிலலாம் என்னதான் தலைவர் ஆணையிட்டாலுமே அந்த வேலையை அவங்க செஞ்சு முடிக்கிறதுக்கே பல நாட்கள் எடுக்கிற நிலையில கட்சியின் தலைவர் வேற வேலையாக இருக்காரு, நம்ம இந்த வேலையை எடுத்து செய்யலாம் அப்படின்னு ஒரு தனிப்பட்ட முயற்சியில் ஈடுபடுறதே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது. இதுவே நாம் தமிழ் கட்சிக்குள்ள எந்த அளவுக்கு ஒற்றுமை இருக்கு அப்படின்றது ரொம்ப வெளிப்படையாகவே காட்டுது. தற்போது தமிழ்நாட்டில் முக்கியமான பகுதியில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதிகளில் இலவச மருத்துவ முகாம் நடத்தி நாம் தமிழ் கட்சியை அவங்களிடம் கடத்து செல்ற முயற்சியில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் IT wing பார்த்தீங்கன்னா கட்சி சின்னம் என்ன அப்படின்றதையே ஒரு பெரிய டைட்டிலாக மாற்றி அதையே பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைத்தளத்தில் நம்பர் 1 ட்ரெண்டிங்காக மாற்றி மக்களிடையே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டு பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பாஜகவும் திமுகவும் செஞ்ச சதி வேலையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க நாம் தமிழர் கட்சிக்கு வலுவு தான் சேர்த்திருக்காங்க அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மையாகவே இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.